இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐயங்கார் ஸ்டைல் மசாலா பூரி ஆலு உருளைக்கிழங்கு. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ இதில் வந்து நம்ம தளிகையும் பண்ணி உருளைக்கிழங்கு கரமதும் பண்ணி நம்ம உருளைக்கிழங்கு மசாலா பூரியாகவும் பண்ண போகிறோம். ரெண்டுத்துக்கும் சேர்த்து நம்ம ஆலு எடுத்துக்கிறோம். நம்ம ஆற்றுல தேவைக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துப்போம். இப்போதைக்கு நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட அரை கிலோ ஆலு எடுத்துட்டுருக்கேன். ஆலுன்றது உருளைக்கிழங்கு மசாலா பூரி ஐயங்கார் ஸ்டைல், நோ வெங்காயம் நோ பூண்டு. அடுப்பை ஹையில் வச்சுட்டு குக்கரில் நம்ம ஆலுவை 2 விசில் விட்டுக்கலாம், இல்லைன்னா 3 விசில் விட்டுக்கலாம். நம்ம பார்த்து குக்கர் மேலே டிபெண்ட் அது. எப்போவுமே மாவு செலிச்சுக்கணும். மாவு செலிக்காமல் எந்த காரியமும் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு தடவையும் நம்ம எந்த மாவு எடுத்தாலும் செலிச்சு எடுத்துக்கிறது தான் நம்மளுக்கு. ஸோ நம்ம மாவு வந்து நல்லா செலிச்சுட்டு அதுக்கப்புறம் அளந்து எடுத்துக்கிறது பெட்டர். இதில் ஒரு அழகில் 4 வர்றது கஷ்டம், அதனால் பின்னியும் 2 இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ இதில் 4லேருந்து 6 பூரி ஆகும். இது வந்து நம்ம மாவை தொட்டு இடணும் இல்லையா, அதுக்கு வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் வந்து 2லேருந்து 3 விசில் விட்டோம்னா ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளேயும் உருளைக்கிழங்கு தளிகாகும் இல்லையா, அது போகிறோம் நம்மளுக்கு. ஓகேவா? இதில் கொஞ்சம் திட்டமான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். மாவில் திட்டமான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். கொஞ்சம் எண்ணெய், பூரின்றதுனால கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கணும். சில பேர் சர்க்கரை போடுவா, ஆனால் எங்கள் ஆற்றுல நாங்கள் சர்க்கரை போட மாட்டோம். சர்க்கரை வந்து டிஸ்கிரீட்டாக உள்ளே போச்சுன்னா உடம்புக்கு ஆகாது. கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நம்மளுக்கு எப்படி தேவையோ அப்படி. இப்போ குக்கர் விசில் விட்டுறது. ஸோ அது வந்து ரிலீஸ் ஆகிற டைமில் நம்ம மாவு பிசைஞ்சுப்போம் பூரிக்கு. ஒரு கிண்ணியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம் 10 நிமிஷம். இப்போ மணி 5:15 ஆகுது. ஒரு 5:20 25 வரைக்கும் இதை அப்படி நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு கிண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகா பொடி, ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடி. எவ்வளோ மிளகா பொடி எடுத்துக்கிறோமோ அவ்வளோ அதாகப்பட்டது அரை டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கோம். அதே அரை டீஸ்பூன் உப்பு. ஓகேவா? வாசனைக்கு நம்ம பாத்துக்கு எப்படி வழக்கமோ அப்படி பெருங்காயம். நம்மளுக்கு எவ்வளோ பெருங்காயம் வேணுமோ அவ்வளோ பெருங்காயம்.
இதில் மேற்கொண்டு 1 டீஸ்பூன் பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு 4 இலை கட் பண்ணி போட்டுக்கலாம் வாசனைக்கு. ஓகேவா? இது வரைக்கும் கருவேப்பிலை, வாசனைக்கு கொத்தமல்லி. ஸோ இது வரைக்கும் நம்ம போட்டிருக்கிறது என்னென்னா, ஒரு அரை டீஸ்பூன் மிளகா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கோம், 1 டீஸ்பூன் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கோம், 1லேருந்து 2 டீஸ்பூன் கொத்தமல்லி, கருவேப்பிலை 2 வாசனைக்கு. ஏன்னா நம்மளாம் ஐயங்காரெலாம் வந்து கருவேப்பிலை இல்லாமல் எதுவுமே சாப்பிட மாட்டோம், அதனால 2 வாசனைக்கு கருவேப்பிலை. அதுக்கப்புறம் பெருங்காயம் பொடியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா பிசியணும் உருளைக்கிழங்குல, அதனால் பொடியாக எடுத்துட்டுருக்கேன். இப்போ குக்கர் ரிலீஸ் ஆகிடுத்து. மசாலா பூரி இல்லையா, அதனால் ஸ்டஃபிங்க்கு வேண்டியது ஒரு 2 உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போதும். பெருசாக 2, சின்னதாக இருந்தால் ஒரு 3 4. இந்த சைஸில் 2 உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். ஸோ இதை நல்லா உரித்து நம்ம ஒரு தட்டில் வச்சுட்டுலாம். நம்ம இதை தோலை உரிக்கணும். ஓகே, இதை நல்லா 1 2மா உதுத்துன்றணும். உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை உரித்து உதுத்துன்றணும். உதுத்துண்டு இந்த கலவை இதில் என்னென்ன இருக்குது, அரை ஸ்பூன் மிளகா பொடி, அரை ஸ்பூன் உப்பு பொடி, 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் கட் பண்ண இஞ்சி, 1 ஸ்பூன் கட் பண்ண பச்சை மிளகா, 1லேருந்து 2 ஸ்பூன் கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை திட்டமாக நம்ம வாசனைக்கு ஏற்ற மாதிரி இது எல்லாத்தையும் போட்டுடணும். போட்டு இந்த உருளைக்கிழங்குல நல்லா பிசியணும். பிசிஞ்சு அதை மேலுதுக்கு தான் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். நம்ம மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம், கையாலையும் பிசிடலாம். நம்ம முதல்ல இதை கொஞ்சம் ஆறட்டோன்னு விட்டுருவோம். அதுக்குள்ளேயும் நம்ம மாவு ரெடி ஆச்சான்னு பார்ப்போம். ஓகேவா? இது ஆறட்டும் கொஞ்சம். ஆறின விட்டு நல்லா ஒன்றுதுக்கு மேலுதுக்கு தான் பிசியறதுக்கு சௌகரியமாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இது ஆறட்டும். மாவு பிசைஞ்சு வச்சு 10 நிமிஷம் ஆயிடுத்து. இதை நல்லா இப்போ கோர்வையாக சேர்த்து பிசைஞ்சிட வேண்டியது தான். ஸோ இதை நம்ம இப்போ நல்லா சேர்த்து பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டுலாம் நம்ம. ஓகே, இப்போ இந்த மசாலா ஆல்மோஸ்ட் ஆறி போச்சு. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். அப்படி நல்லாவே பிசையலாம். நம்ம இதை போட்டு கூட, அதுக்கு பேர் என்ன சொல்கிறேன், மேஷர் போட்டு கூட மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்களாம் எங்கள் ஆற்றுல எப்போவுமே இப்படி தான் பிசைவோம். அதே மாதிரி இதில் வந்து எதுவும் ரொம்ப முரடாக பிசைய முடியாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்து வச்சுருவோம் இந்த மாதிரி தனியாக. ஏன்னா அது எடுச்சே கஷ்டப்படுத்தும், அதனால். ஓகேவா? மசாலா பூரின்றது ஒன்றும் இல்லை, நம்ம உள்ளே வைக்கிற பூரணம் தான். இங்கே உருளைக்கிழங்கு பூரணம் பிடிச்சி வைக்கிறோம். உருளைக்கிழங்கு, மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, உப்பு பொடி, பெருங்காய பொடி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா.
என்னடா திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டு இருக்காளேன்னு நினைக்கக்கூடாது. எத்தனை தடவை ரிப்பீட் பண்ணுறோமோ அத்தனை தடவை உங்களுக்கு மனசில் படியும். ஓகேவா? அதனால தான் ரிப்பீட் பண்ணுறது. அடுப்பை ஹையில் ஆன் பண்ணிட்டு எண்ணெயை ஏற்றிடணும் அடுப்பில். நாம் வந்து மசாலா பூரியும் பண்ணலாம், இதில் மசாலா ரோட்டியும் பண்ணலாம். அதுக்கு பேர் பராட்டான்னு சொல்கிறேன். வெறும் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணோம்னா அது பராட்டா. கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, பெருங்காயம், மிளகா பொடி, பெருங்காயம் எல்லாம் போட்டோம்னா அது மசாலா ரோட்டி, மசாலா பூரி, மசாலா ரோட்டி. ஸோ நம்ம திட்டமாக எண்ணெய் வச்சுப்போம். போடலைன்னா அப்புறம் மறுபடியும் குத்தி நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். திட்டமாக மாவு எடுத்துட்டு அதை கொஞ்சம் எண்ணெயால் பதப்படுத்திண்டு அதில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா எடுத்து கவர் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக எடுத்துட்டு அதை நல்லா மூடி வச்சிடணும். நம்ம மாவை நல்லா மூடிடணும். இந்த மாதிரி நம்ம பண்ணி எடுத்துட்டுடணும். மாவை தொட்டுக்கிறதுக்கு மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அது இப்படி நல்லா தூவிண்டு அது மேலே இதை வச்சு நல்லா நம்ம கையாலையும் அமக்கலாம், ரொட்டியை கட்டையாலையும் இட்டுடலாம். எண்ணெய் அடுப்பில் காஞ்சின்னு இருக்கு. அதுக்குள்ளேயும் நம்ம பூரி இட்டு இதை இப்போ நம்ம எடுத்து எண்ணெயில் விட்டுறணும். ஓகேவா? அப்புறம் திருப்பி போடணும். நம்ம எப்படி உப்புறது பார்த்தீங்களா பூரி சூப்பராக. இப்போ நல்லா எண்ணெயை வடிகட்டிடணும். நாலா பக்கத்துலேருந்து எண்ணெயை வடிகட்டிடணும். எடுத்து ஒரு தட்டில் வச்சிடணும். இது கொஞ்சம் மாவு லூஸாக இருந்திருக்கிறதுனால இப்படி வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் மாவு இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். மாவை பிசைஞ்சுட்டு மசாலா கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். ஓப்பனிங் இல்லாமல் பத்திரமா இடணும். ஓகேவா? அதுதான் நம்ம இதுலேருந்து எடுத்துக்கக்கூடிய டிப்ஸு. இந்த மசாலாவை தூக்கி நம்ம இப்போ பிசைஞ்சு வச்சுருக்க இதுலேயே போட்டுடலாம், உருளைக்கிழங்குலேயே ஒன்றும் ஆகாது. இப்போ கொஞ்சம் மாவை கெட்டியாக்கிண்டு பூர்ணத்தை நம்ம உள்ளே ரொப்பியிருக்கோம். இந்த தடவை வந்து ஓப்பன் ஆகாதுன்னு எதிர்பார்க்கலாம். ஓகேவா? கொஞ்சம் குண்டாவே வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப மெலிசாகிட்டால் அது வந்து பராட்டாவாக யூஸ் பண்ணுறதுக்கு சுகரியமாக இருக்கும். ரொட்டிக்கு பூரிக்குன்னா கொஞ்சம் குண்டாயிடுறது தான் நல்லது. ஓகேவா?
பாருங்க, இந்த தடவை பூர்ணம் வெளியில் வரல, நல்லா உப்புறது பார்த்தீங்களா? பூர்ணம் வெளியில் வராமல் நல்லா பூரி உப்பி வருது பாருங்க. திருப்பி போட்டுருவோம். இதுதான் மசாலா பூரி. நல்லா மாவை நல்லா டைட்டாக கொஞ்சம் வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா எப்படி சூப்பராக உப்பி இருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளே பாருங்க, மசாலா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஊறுகாய், கொஞ்சம் தயிர், நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு பிடிச்ச மாதிரி. பாருங்க மசாலா பூரி எப்படி இருக்குன்னு. Happy eating. இந்த வந்து ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்போ நான் ஏதாவது புதுசாக போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும்.